வணக்கம், நான் subavee veerapandian. சோம்பல் மிக கெடுதி பாப்பா என்றார் பாரதியார். எல்லோரும் சோம்பலை வெறுப்பது உண்டு, ஆனால் யாரும் ஓய்வை வெறுப்பதில்லை. ஓய்வு மனிதனுக்கு வேண்டும், சோம்பல் கூடவே கூடாது. அப்படியானால் ஓய்வுக்கும் சோம்பலுக்கும் என்ன வேறுபாடு என்பதை எப்படி நாம் கண்டறிவது? தொடர்ந்து வேலை செய்கிறவர்கள் சோம்பலாக இருந்தால் அதற்கு ஓய்வு என்று பெயர். எந்த வேலையும் செய்யாதவர்கள் ஓய்வெடுக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு சோம்பல் என்று பெயர். வேலையும் ஓய்வும் கண்டிப்பான தேவைகள். ஆனால் இரண்டும் அடுத்தடுத்து வர வேண்டும். நிறைய வேலை செய்கிறவர்கள் கண்டிப்பாக ஓய்வெடுக்க வேண்டும். ஓய்வெடுத்தவர்கள் மறுபடியும் வேலை செய்தாக வேண்டும். இரவும் பகலும் போல வேலையும் ஓய்வும் அடுத்தடுத்து நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓய்வே இல்லாத வேலை சலிப்பை தரும். வேலையே இல்லாத ஓய்வு வாழ்வில் வெறுப்பை தரும்.